الحمد لله الحمد لله رب العالمين والصلاه والسلام على سيد المرسلين وعلى اله واصحابه الطاهرين والمسلمين والمؤمنين كلهم اجمعين رب اشرح لي صدري ويسر لي امري وحل العقدة من لسان يفقه قولي اللهم صل على سيدنا محمد وآله وصحبه عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وما أرسلناك إلا رحمة للعالمين <applause> وقال رسول الله صلى الله عليه وسلم خيركم خيركم لأهله وأنا خيركم لأهلي رواه الترمذي أو كما قال رسول الله صلى الله عليه وسلم بولم بُهَلْ هلونا هي الله الكريتا إِن امبرمانا رسول الله صلى الله عليه وسلم اورهلين ميدم அவர்களின் வாழ்வை அடிப்பெறலாது பின்பற்றி வாழ்ந்த உத்தம தபா தாபியன்கள் நாதாக்கள் நல்லவர்கள் குறிப்பாக நம் அனைவரின் மீதும் அல்லாஹினுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என்று கூறியதுரை ஆரம்பம் செய்கிறேன் அசலாம் அலைக்கும் வலமத்துல்லாஹ் வினேதர் குறித்தான் அல்லாஹன் நடிகார்களே சங்கையான சங்கான பெருமக்களேலவளுடைய மாதம் பெருமானாருடைய பிறப்பு பெருமானாருடைய இறப்பை இரண்டையும் உள்ளடக்கிய மாதம் பெருமானாரை பற்றி அதிகமாக பேசுவதற்கு தகுதி படைத்த ஒரு மாதம் இன்னும் சொல்லப்போனால் பெருமானாருடைய வாழ்க்கை என்பது ஒரு என்சைக்ளோபீடியா அந்த உருவத்தில் அமைக்கப்பட வேண்டிய ஒன்று ஏதோ மற்ற நபர்களை போல ஒரு வரலாற்றை பிறப்பு வளர்ப்பு அவர்கள் படிப்பு அவர்கள் சேவை இறப்பு என்று எழுதிவிட முடியாது பெருமானாருடைய வாழ்க்கையை பல கோணங்களில் எழுதியிருக்கின்ற பெருமக்கள் பலவிதமான விஷயங்களை ஆச்சரியமாக கூறியிருக்கிறார்கள் எனவே பெருமானாருடைய வாழ்க்கையை வரலாற்றாக பார்ப்பதோடு பெருமானாருடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு அம்சங்களின் தனித்தனியாக இருக்கிறோம் பெருமானாருடைய அவருடைய போர் தந்திரம் அரசியல் பக்குவம் பெருமானாருக்கும் சகாபாக்களுக்கும் இருந்தான அந்த உறவு முறை பெருமானுடைய சுய வாழ்வில் தனிப்பட்ட வாழ்வில் மேற்கொண்ட ஒழுக்கவியல் பண்புகள் இன்று ஒவ்வொரு தலைப்புகளாக பிரித்தால் ஒவ்வொன்றையும் பல நூறு பக்கங்களுக்கு எழுதும்படியான வாழ்க்கை நிறைந்ததுதான் பெருமானார் முடிய வரலாறு பெருமானாருடைய வரலாறு மற்ற தலைவர்களை போல இல்லை என்பதற்கு முக்கியமான காரணம் என்னவென்று சொன்னால் உலகத்தில் வேறு எந்த தலைவர்கள் எல்லாம் வந்தார்களோ அவர்களுடைய வரலாற்றில் வெளிச்சமான பக்கங்கள் மட்டுமே வரலாற்று இடம்பெற்றிருந்தது ஒரு சில தலைவர்களை எடுத்து பார்த்தால் சிறுபிராயம் இருக்காது ஒரு சில தலைவர்கள் எடுத்து பார்த்தால் அவர்கள் தவறுகள் இருக்காது ஒரு சில தலைவர்களுடைய வரலாற்றை பார்க்கின்ற போது தனிப்பட்ட வாழ்வு இருக்காது ஆனால் பெருமானாருடைய வாழ்வின் வரலாறு மட்டும்தான் பிறப்பு முதல் இன்னும் சொல்ல போனா சில வரலாறு எப்படி போன்ற வரலாறு புத்தகங்கள் எப்படி ஆரம்பிக்கிறதுனா பெருமானாரின் பிறப்புக்கு முன்னால் பெருமானார் பிறக்கின்ற வருடம் என்று அணுவணுவாக பெருமானாவுடைய தனிப்பட்ட வாழ்க்கை முதல் சமூகத்தின் வாழ்க்கை வரை அத்தனை விஷயங்களும் ஆதாரப்பூர்வமாக பதிவு செய்யப்பட்டுள்ளது காரணம் என்னவென்று சொன்னால் அல்லாஹ் போல சொல்வதை போலாம் அடியார் பெருமக்களே உங்களை படைத்திருக்கின்றனான் உங்களுக்கான சிறந்த முன்மாதிரியை ரசூலுல்லாஹுடைய வாழ்வை வைத்திருக்கிறேன் அல்லாஹ் குர்வானில் எங்கேயுமே குரான பார்த்து படிச்சு பின்பற்றுங்கன்னு சொல்லல குரான்ல முன்மாதிரி இருக்குன்னு சொல்லல அது அர்த்தம் குரான் முன்மாதிரி இல்லை என்பதல்ல குரான் எழுத்து பூர்வமாக இருப்பதை பிராக்டிக்கலாக நடைமுறை வாழ்வாக மாற்றி காண்பித்து வாழ்ந்து வாழ்ந்து காண்பித்தவர் தான் செல்லலாக செல்லல்லாக செல்லும் இந்த உண்மைகளை நாம் அவ்வப்போது அலசி ஆராய்ந்து அந்த நினைவுகளை நாம் பகிர்ந்து கொள்ள வேண்டும் பெருமானாருடைய வாழ்வில் முக்கியமான பகுதியில பேசப்பட வேண்டிய ஒண்ணு என்னன்னா பெருமானாருடைய குணங்கள் பெருமானாருடைய உயர்ந்த குணங்கள் பெருமானால் எப்படிப்பட்ட உயர்ந்த குணங்களை போதித்தார்களோ அதே குணங்கள் படிதான் பெருமானார் வாழ்ந்து காண்பித்தார்கள் இப்படியெல்லாம் வாழணும்னு சொல்றாங்க ஆனா அவர்களுடைய வாழ்க்கை என்பது அதற்கு மாறுபட்டதாக இருக்கின்றது பெருமானாருடைய வாழ்வு அப்படி இல்ல பெருமானார் எதை சொன்னார்களோ அதை வாழ்ந்து காண்பித்தார்கள் குரான் பெருமான பற்றி புகழ்ந்த ஒரு வார்த்தை சொல்வான் குணத்தின் மீது இருக்கிறீர்கள் உங்களுடைய மற்றவர்களுக்கு நற்குணத்தை விட உயர்ந்த குணம் அறிஞர் பெருமக்கள் பெருமானாருடைய நற்குணத்தை பற்றி சொல்லும் பொழுது பெருமானாருடைய நற்குணத்தை இரண்டாவது சொல்வார்கள் ஒன்று பெருமானாருக்கு அல்லாஹோடு இருந்த நற்குணம் நாம நிறைய என்ன சொல்றோம்னா நறுகுணம் என்பது அடியார்களுக்கு மத்தியில காட்டக்கூடியது அப்படி மட்டும் அல்ல அடியார்களுக்கும் அல்லாவுக்கும் மத்தியில் இருக்க வேறு நறுகுணம் என்னது அல்லாவுக்கும் மத்தியில் இருக்க வேண்டிய அந்த தொடர்பு அந்த மன தூய்மை அந்த இரையச்சம் பெருமானாருக்கும் அல்லாவுக்கும் மத்தியில இருந்த அந்த நன்றி உணர்வு நான் அல்லாஹ் இருக்கே நன்று அடியானாக இருக்க வேண்டாமா என்று பெருமானார் கேட்ட வார்த்தை இதெல்லாம் எதை காட்டுது அப்படின்னா பெருமானார் அல்லாஹுவோடு எந்த அளவுக்கு நற்குணத்தோ நடந்து கொண்டார்கள் இன்னொரு புறம் என்னன்னா பெருமானார் தன்னுடைய சக வாழ்வில் மனிதர்களோ நடந்து கொண்ட நறுகுணர் பெண்ணத்தில் குறித்தான் அல்லாஹின் நடிகார்களே சங்கையான பெருமக்களே பெருமானா செல்லல்லாகோ அலைவ செல்லம் அவர்களை பற்றி ஐஷா ரதியாகோ அன்ஹா அவர்களிடத்திலே கேட்கப்பட்டது நபியுடைய மூத்துக்கு பின்னால நபியுடைய மனைவி கேட்கிறாங்க அம்மையார் அவர்களே பெருமானாருடைய குணம் எப்படி இருந்தது அப்ப அயஷா நாய்கி ரவி சொன்ன பதிலை பார்க்க வேண்டும் சொன்னார்கள் ஆண் பெருமானாருடைய குணம் என்னவாக இருந்தது என்றால் குர்ஆன் எதையெல்லாம் குணம் என்பதாக சொல்கிறதோ குரானில் ஆறாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஆறு ஆயத்துகளிலே எங்கெல்லாம் குணங்களை பற்றி பொறுமையை பற்றி மன்னிப்பை பற்றி குணத்தை பற்றி இறக்கத்தை பற்றி எல்லாம் எங்கெல்லாம் பேசப்படுகிறதோ நூற்று கணக்கான குணங்களை படைத்த குரான் அந்த குரான் தான் பெருமானாருடைய குணம் பெருமானாருடைய வாழ்க்கை வேறொன்றில்ல குர்ஆன் எதை ஓதுகிறாயோ அதான் பெருமானாருடைய வாழ்க்கை சங்கை குருத்தான் அல்லாஹ் நடிகார்களே எனவே பெருமானாருடைய வாழ்க்கையின் பாடங்களை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும் பெருமானார் தான் நம்முடைய வாழ்வில் மிக முக்கியமான பகுதி பெருமனா செல்லாஹுலேய செல்லம் தன்னுடைய வாழ்வில் ஒவ்வொரு இடத்திலும் துண்டு துண்டாக தனித்தனியாக தன்னுடைய குணத்தை காண்பித்தார்கள் உதாரணமா சொல்லணும் அப்படின்னா பெருமனா செல்லல்லாஹுலேய செல்லம் ஒரு ஹதீஸ்ல சொல்றாங்க சில சொல்றாங்க உங்களில் சிறந்தவர்கள் யார் என்றால் சிறந்த மேன்மைப்படுத்த மக்கள் யார் என்று சொன்னால் ஹைருக்கும் தன்னுடைய மனைவி இடத்தில் குடும்பத்தாரிடத்தில் நல்லவராக சிறந்தவராக இருப்பவர் தான் உங்களில் சிறந்தவர் சொல்லிட்டு பெருமானா சொன்னாங்க நான் என்னுடைய மனைவி இடத்தில் சிறந்தவனாக இருக்கிறேன் அப்ப இந்த ஹதீஸ்ல என்ன கான்செப்ட் பெருமானா சொல்றாங்கன்னா நீ சமூக வாழ்வில் எப்படி இருக்கிறாய் ஒரு நண்பர்களோடு எப்படி இருக்கிறாய் அவர் ரொம்ப நல்லவருங்க அவரு ரொம்ப சாஃப்டான கேரக்டர் அவரை மாதிரி தலைவர் இருக்க முடியுமா அவரை மாதிரி ஒரு இருக்க முடியுமா அவரை மாதிரி சமூக பொறுப்பாளர் இருக்க முடியுமா அவ்வளோ மக்களோட நல்லா நடந்துக்குவாங்க அது முக்கியம் இல்ல நீ நல்லவன் என்பதற்கு அளவீடு அதுவல்ல பெருமானா சொன்ன அளவீடு ஹைருக்கும் அகுலி உன் மனைவியோடு எப்படி இருக்கிறாய் என பல நேரங்கள் அதிகாரம் காற்ற இடம் வீடுதான் மனைவி அதட்டுவது மிரட்டுவது கொச்சையாக பேசுவது குடுமைப்படுத்துவது அடிப்பது அவர்களுக்கான கடமைகளை மறுப்பது அவர்களை உதாசீனப்படுத்துவது அவர்களை தன்னுடைய சக உயிராக தன்னுடைய தண்ணீர் பாதியாக நினைக்காமல் அவர்கள் நடத்தக்கூடிய குணம் இருக்கின்றது பெருமானா செக் வச்சிட்டாங்க நீ சமூகத்தில் நல்லவன் பேரெடுத்த பத்தாதுப்பா உன் மனைவி இடத்தில் நல்ல நெடுப்பு எடுக்க வேண்டும் பெருமானாருடைய அத்துணைய மனைவியும் சொல்ல வார்த்தை பெருமானாரை போல நீதமான நேர்மையான அன்பு நிறைந்த ஒரு நபை நாங்கள் வாழ்வில் கண்டது கிடையாது பெருமானாருடைய குணம் எங்க ஆரம்பிக்கிறது என்று சொன்னால் தன்னுடைய குடும்பத்தில் மனைவி இடத்திலிருந்து ஆரம்பிக்கின்றது தம்முடைய வாழ்வினுடைய குணம் நம்முடைய மனைவி பிள்ளைகளிடத்திலிருந்து ஆரம்பிக்க வேண்டும் நம்முடைய எல்லா கேரக்டரையும் எங்க வச்சுக்கிறோம் அப்படின்னா வெளியே தான் வைக்கிறோம் க நல்லவன்ற அந்த போக்கஸ் கண்ணாடி இருக்கு தெரியுமா அதை வெளியே காட்டுறோம் ஆனா வீட்டுக்குள்ள எப்படி இருக்கிறோம் என்பது மிக முக்கியமானது இம்மா மசோதர் அணிமுகா ஐஷா ரதியுள்ளாஹோ அன்பாவது மாணவர் அம்மா ஆயிஷா நாயி கிட்ட கேக்குறாங்க யாரா அம்மையார் யாரவர்கள் பெருமானா சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்ணுவாங்க அம்மா எஸ்னாவு ஃபி பைதில் பெருமானா சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டுக்கு வந்தா என்ன செய்வாங்க ஏன்னா வீட்டுக்கு வெளியே உள்ள வாழ்க்கை தெரியும் எப்படி இருப்பாங்க போர்க்களத்துல எப்படி இருப்பாங்க சஹாபாக்கள் எப்படி இருப்பாங்க தெரியும் ஆயிஷா நாயி رضی الله பதில் சொன்னாங்க பெருமானா சல்லல்லாஹு அலைஹி வீட்டுக்கு வந்தால் வக்கான யக்குனு ஃபி மஹனத்தி அஹலிஹி தன்னுடைய மனைவியின் வேலைகளில் பங்கெடுப்பார்கள் இன்னும் சில ரிவாயத்துகள் ஆஷாரதி இல்லாமல் வீட்டுக்கு வந்தால் கூண்டு வைப்பாங்க பால் கரப்பாங்க பெருமானாவோட குணங்கள் இப்ப பெருமாள் என்ன செய்யலன்னா நான் வெளி தான் பார்ப்பேன் நான் எவ்வளவு பெரிய காப்பீடு கம்பெனியில் ஹெச்ஆர்ஓ இருக்கேன் தெரியுமா நானு நான் எவ்வளவு லட்சம் வாங்குறேன் தெரியுமா நான் சமையல் கட்டில வேலை செய்யறதா டீ போட்டால் நீ தான் போடணும் அப்படி அல்ல பெருமாநாடு உயர்ந்த குணம் என்னன்னா வீட்டுக்கு வந்து விட்டால் தனக்கு எவ்வளவு வேலை பொறுப்புகள் இருந்தாலும் கூட பங்கெடுப்பார்கள் கணித்திற்கு தான் அவ்வாஹினார்களே சங்கையான பெருமக்களே இதுவெல்லாம் வெறுமனை கேட்டுவிட்டு போகுவது மாத்திரம் அல்ல நம்முடைய வாழ்வில் கொண்டு வர வேண்டிய மிக முக்கியமான குணங்கள்ல ஒன்று அடுத்து ஆஷா நாயகி சொல்றாங்க தொழுக நேரம் வந்துட்டா உடனே உதவு செய்வாங்க பள்ளிவாசலுக்கும் போயிடுவாங்க அதையும் சேர்த்து சொல்றாங்க நீ நாம் பல நேரங்கள்ல தொழுகுகிறது காரணம் நம்ம சொல்றோம் வீட்டில் வேலையா இருந்தாங்க ஒரே ட்ரெஸ் ஆனால் அழுக்கா இருந்துச்சு தொழுக வர முடியல சில நேரம் பெண்கள் சொல்றது உண்டு ரொம்ப வேலையா இருந்தோம் பாத்திரங்கள் வர வேலை சமைக்கிற வேலை அந்த வேலை இந்த வேலை ஆனால் தொழுக முடியல பெருமானார் தன்னுடைய ஒரே அதிசல ஆயிஷா நாயகி ரெண்டு பெண் ரெண்டு பண்புகளை பற்றி சொன்னார்கள் ஒன்று அடியார்களுக்கு பணிவிடை செய்வார்கள் அல்லாஹுடைய அலை கொண்டு விட்டால் பள்ளிக்கு வந்து விடுவாரு அப்ப ரெண்டுக்கும் மத்தியில இருக்கிறது பேலன்ஸ் அதான் இஸ்லாம் இவர் அல்லாஹ் மட்டுமே வணங்குவாரு பல்லாசல் மட்டுமே இருப்பாரு அல்லாஹர் பாதலு மட்டும் போவாரு என்னே நோன்போப்பாரு ஆனா மனைவி பிள்ளை கண்டுக்கொட மாட்டாரு அதுவும் தவறு சில பேர் மனைவி பிள்ளைகளிடத்திலே அன்பாக கடமையாக சரியாக இருப்பார்கள் ஆனால் அல்லாஹுடைய கடமை விஷயத்திலே எந்த விதமான ஒரு கட்டுப்பாடும் ஒரு கண்ணியத்துவம் இருக்காது ரெண்டுமே தவறு இஸ்லாம் என்பது அல்ல ஏற்றுதால் அடியார்களுக்கும் அல்லாவுக்குமான கடமைகளுக்கு மத்தியிலே நம்முடைய வாழ்வை சரியாக நிகழ்த்துவது சங்கை குருத்தான் அல்லாஹும் அடியார்களே பெருமானாருடைய குணங்களை பற்றி அறிய பெருமக்கள் எழுதும் பொழுது பெருமானார் குழந்தைகளோடு இப்படி நடப்பாங்க ஒரு ரிவாய் தொன்றை அழகாரி நான் புகாரி அஹிமஹுல்லா பதிவு செய்யக்கூடிய ஹதீஸ் அனசரியல்லான்னு சொல்லுவாங்க பெருமானார் எப்பொழுதாவது சாலையில் செல்கின்ற பொழுது பியான் குழந்தைகள் எதிர்ல வந்தாங்க அப்படின்னா ப யு செல்லிம் ஆலேஹிம் குழந்தைங்க சலாம் சொல்லுன்னு எதிர்பார்க்க மாட்டாங்க பெருமானா சலாம் சொல்லுவாங்க இன்னைக்கு எப்படி ஒரு பின் உருவாக்கப்பட்டிருக்குதுன்னா சலாம்ங்கிறது ஸ்டேட்டஸ்ல உயர்ந்ததற்கு நாம சொல்லணும் அஜர்த்துக்கு நாமதான் சொல்லணும் அஜத்தான் சொல்ல மாட்டாரு தலைவருக்கு நாம சொல்லணும் தலைவர் சொல்ல மாட்டாரு ஊர்ல பெரிய செல்வந்தர் அவர் சொல்ல மாட்டாரு ஒரு சலாம் சொல்லணும் அப்படி அல்ல உயர்ந்த குணம் என்ன தெரியுமா தனக்கு எதிரில் வருபவர் முந்துவதற்கு முன்பாகி படக்காது நீங்க எத்தனையோ பேரு குழந்தைகள்ட்ட பேசுறத கூட அது ஸ்டேட்டஸ்க்கு லோவா நினைக்கிறோம் அப்படி அல்ல பெருமானவர் விவாதித்து வருது சொல்றதுக்கு நேரம் இல்ல பெருமானார் குழந்தைகளை காணுகின்ற பொழுது கட்டி அனைத்து முத்தமிட்டுள்ளார்கள் அன்பாக அவர்கள் பாஷையில் பேசி உள்ளார்கள் கிடக்கின்றவோ சலாம் சொல்லி உள்ளார்கள் இவர்கள்தான் பெருமானார் ஈ உலகத்தின் தலைவர் ஆத்தமுன் அன்பியா ஒ சைது சாதாத் எல்லா நபிமார்களுக்கும் தலைவர் பெருமானாருடைய குணத்தை பாருங்கள் கடந்து செல்கின்ற குழந்தைக்கு கூட பெருமானார் சலாம் சொல்வார்கள் ஏன்னா எப்பவுமே சலாம்ல யாரு முந்தி சலாம் சொல்றாங்களோ முதல்ல அவருடைய உள்ளம் பெருமை விட்டு நீங்கிருக்கும் ஏன்னா சாதாரணமா வராது யாரையாவது பார்த்தா முதல்ல தாசலாம் சொல்லணுங்கிற பண்பு அது தானாக வரக்கூடிய குணம் அல்ல பெருமானால் சொல்வது மாத்திரம் அல்ல குழந்தைகளுக்கு மத்தியிலும் கூட பெருமானார் தன்னுடைய குணத்தினுடைய அழகான மேன்மைத்துவத்தை வெளிப்படுத்தி காண்பித்தார்கள் சகை குரு தான் அறிஞர் பெருமக்கள் இன்னொரு பகுதியை அழகாக சொல்வார்கள் பெருமானார் தன்னுடைய ஹாதிம்கள் தன்னிடத்திலே வேலை செய்த பணியாளர்கள் தனக்கு வேலை செய்தவர்கள் தன்னுடைய வீட்டில் வேலை செய்தவர்கள் இவர்களோடு இப்படி நடந்துகிட்டாங்க காசு என்னங்க காசு வேண்டி மனித தன்மைக்கு குறைவாக நடத்துவதா மனித தன்மைக்கு குறைவாக சோறு போடுவதா என்ன பேச்சு ஒருத்தர் வேலை வாங்கி காசு கொடுத்து வேலை வாங்குறோங்கிறதுக்காக வேண்டி எவ்வளவு பேச்சு பேசுறாங்க இன்னைக்கு சில பேர் எல்லாம் பாதுகாக்கணும் பெருமானாருக்கும் ஹாதீம்கள் இருந்தார்கள் பெருமானாருக்கும் பணிவுடைய இருந்தார்கள் சொல்றாங்க நான் பெருமானா செல்லல்லா அலிசல்ல அவர்களுக்கு பத்து வருடம் வேலை செய்தேன் சின்ன வயசுல குழந்தை விட்டுட்டாங்க அனசதி தாயார் சிறுபிராவி ஒப்படைச்சுட்டாங்க பெருமானாருக்கிட்ட நான் பத்து வருடம் பெருமானா செல்லல்லாஹூ அலிஸ்லம் அவர்களுக்கு நான் வேலை பணிமுடை செய்தேன் சொல்லிட்டு சொல்றாங்க வருஷத்துல ஒரு தடவை கூட என்னடா இப்படி பண்ற சொன்னது இல்லை அடுத்து அடுத்து சொல்றாங்க சொல்றாங்க ஏன்பா இப்படி செஞ்ச அப்படின்னு அப்படின்னு ஒரு நாள் ஏதாவது தவறா நாட்டம் அறிவு இருக்குதா கூட நாம இன்னைக்கு இந்த மூணு வார்த்தையை தான் கேட்கறது இல்லை மத்த எல்லாமே கேக்குறோம் உனக்கு அறிவு இருக்குதா நீ சோறு தான் சாப்பிடுறியா உன்னையெல்லாம் யார் பெத்தா உன்னையெல்லாம் வேலைக்கு உன்னை எல்லாம் வேலைக்கு நீ என்ன வேலை செய்யணும்னு யாரு சொன்னா வாங்கிற காசுக்கு வேலை பாரு என்னென்ன வார்த்தைகள் பெருமானார் தனக்கு பணிவிடை செய்த ஒரு பணிவிடையாள கூட தன்னுடைய உயர்ந்த குணத்தை காண்பித்தார்கள் பார்க்கிற நல்ல மக்கள்கிட்ட மட்டும் நல்லா பேசுவார்கள் அப்படி இல்லை சமூகத்தில் யாரை நாம் அந்தஸ்து குறைந்தவர் என்று சொல்கிறோமோ அவர்களிடத்திலே கூட பெருமானார் கண்ணீத்தோடு நடந்தார்கள் இதான் பெருமானாருடைய குணங்கள் பெருமானாருடைய மன்னிப்பின் குணம் சொல்லப்பட வேண்டிய வரலாற்றில் ஒன்று மக்கா என்பது பெருமானாரை எந்த மக்காவுடைய மண்ணிலிருந்து அடித்து விரட்டினார்களோ கொலை செய்ய முயற்சி செய்தார்களோ அதே மண்ணிற்கு பத்தாயிரம் சஹாபாக்களோடு வெற்றி புடைசூல மக்காவுக்குள்ள வராங்க மக்கால் எல்லாருக்கும் பயம் எவ்வளோ சூழ்ச்சி பண்ணியிருப்போம் எவ்வளோ பேசியிருப்போம் எவ்வளோ அடிச்சிருப்போம் நீங்க என்ன நடக்கு போதுன்னு தெரியலையே எவ்வளோ கொலை பண்ணுவாங்கன்னு தெரியலையே சஹாபாக்கள் வெறிகுண்டு உள்ள வராங்க பெருமானார் மக்காவிற்குள்ளே கால் வைக்கின்ற போது சொன்ன முதல் வார்த்தை யாரும் பயப்பட வேண்டாம் எனக்கு எதிராக சூழ்ச்சி செய்தவரை மன்னித்து விட்டேன் எனக்கு எதிராக திட்டியவரை மன்னித்து விட்டேன் என்னை கொலை செய்த முயற்சி மன்னித்து விட்டேன் பொது மன்னிப்பு கொடுத்தாங்க நாயகத்தினுடைய உயர்ந்த குணம் மன்னிங்கள் என்று மாத்திரம் சொல்லவில்லை மன்னித்து காண்பித்தார்கள் வரலாற்றிலே நாம் இன்னைக்கு நிறைய சொல்றோம் ஆனா செய்யறது கிடையாது அட்வைஸ் ஊர்ல உள்ளவனுக்குதான் ஆனா நாம பேசும்போது அவர் ரெண்டாயிரத்தி இருபது என்ன பண்ணாலும் தெரியுமாங்க உனக்கு அதான் மன்னிக்க முடியாதுங்க கணக்கு வந்து மலக்கு மாடுகள் தோத்து போற அளவுக்கு எழுதி வச்சிருக்கிறோம் அவன் என்ன பண்ணா இவன் என்ன பண்ணா எங்க அம்மா என்ன பண்ணா எங்க அத்தா என்ன பண்ணா என் மனைவி என்ன பண்ணா ஊர்ல அவன் என்ன பண்ணா இவன் என்ன பண்ணா கணக்கு எழுதி வச்சிருக்கிறாரு பெருமானா தன்னை கொலை செய்ய வந்தவர்கள் மன்னித்தார்கள் மன்னிச்சு எதுக்காக மன்னிச்சாங்க சஹாபாக்கள் காண்பிக்கிறாங்க உங்களுக்கும் எங்களுக்கும் காண்பிக்கிறார்கள் மனிதா வாழக்கூடிய ஒரு வாழ்விலே இந்த சமூகம் எப்படி வாழ வேண்டும் அதை மன்னித்து பழகு மன்னிக்கனா என்ன ஆகிட போகுது மன்னித்தரு குறித்தான் அல்லாஹ் நடிகர்களே பெருமானா சில்ல லாகுலே சொல்ல முடிய அமரும் இடங்கள் பெருமானாட்ட ஒருத்தர் வேற யாரு பெருமானார் எப்படி டீல் பண்றாங்க பாருங்க அனசிரதியல்லாஹ் ரிவாயத்து செய்யறாங்க பெருமானார்கிட்ட ஒருத்தர் வந்து இதா இஸ்தஃப் பலஹூர் ரஜுல் பெருமானார்ட்ட வந்து ஒருத்தர் முதல்ல முசாஃபா செய்றாருன்னா பெருமானா செல்லல்லாஹோல செல்ல முசாபா செஞ்சிட்டு கை எடுக்க மாட்டாங்க எது வரைக்கும்னா அவர் கை எடுக்கிற வரைக்கும் நீ நுட்பத்தை கவனிக்கணும் ஏன்னா இன்னைக்கு பெருமையான முசாபா எப்படி ஆயிடுச்சுன்னா படு பட்டு படாம அந்த நாலு வேலை கூட படாது இப்படி ஆஹ் பொம் பாக்கறமா இல்லையா ஏன்னா முழு கை குடுத்துற கூடாது அது ஒரு பெருமைக்கு அது பெருமைக்கு இதல் பெருமானார் எப்படின்னா பெருமானர் முசாகொடர் செய்தால் எதிரில் முசாகனா செய்தவர் கை எடுக்கின்றவரை கை கொடுத்திருப்பாங்க அடுத்த அணு சரதிகளா அவன சொல்றாங்க ஓலா எஸ்ரிஃப் வதுவகோ மின் வதுகி அட்டா எக்குனருக்கு ஹெஸ்ரிஃப் வந்தவர் பெருமானாரை விட்டும் தன் முகத்தை திருப்பும் வரை பெருமனார் திருப்ப மாட்டாங்க ஒருத்தர் வந்தாருன்னா பெருமானார் முழுமையாக பார்ப்பார்கள் நீங்க சில பேர் பார்க்கும் போது பாதா எல்லாம் பாதுகாக்கணும் அந்த ஸ்டேட்டஜ் அந்த ஸ்டேட்டஸ் தெரியும் அப்படி கண்ணில் ஆ இங்க பேசிட்டு இருப்பார் ஆ ஆ சரி அப்படி அல்ல உன்னை முன்னோக்கி பேசினால் அவர் பேசிவிட்டு திரும்பும் முறை திரும்ப பார்த்துட்டு இருப்பாங்க குணத்தின் உச்சம் இது இது முடியாது சாதாரணமா இது உங்களுக்கு கேட்க நல்லா இருக்கும் ஆனால் இந்த குணத்தை கொண்டு வருவது கஷ்டம் பெருமானால் செயல்படுத்தி காண்பித்தார்கள் நீ எளிமையாக இரு அடிமையை போல இரு என்று மாத்திரம் சொல்லவில்லை உயர்ந்த தலைவர் உலக ஒப்பற்ற நாயகன் செய்து காண்பித்தார் அப்ப திரும்பி போற வரைக்கும் பெருமானார் பார்த்துட்டு இருப்பாங்க சரி எவ்வளவு உயர்ந்த குணம் இது அனசரது இல்லாத மூணாவது சொல்றாங்க முன்னாடி யாரா உட்கார்ந்து இருந்தாங்கன்னா பெருமானார் கால் நீட்ட மாட்டாங்க வீட்டெல்லாம் அனுமதி இருக்குது பிரச்சனை இல்லை ஆனா பெருமானோட உயர்ந்த குணம் என்னன்னா தனக்கு எதிரில் அமர்ந்திருப்பவரை கூட கண்ணியப்படுத்தும் விதமா கால் நீட்ட மாட்டாங்க அல்லாஹ் இப்படிப்பட்ட குணங்களை நமக்கு ரசிபாக்கி தருவானாக பெருமானார் செல்லல்லாஹொழியை சொல்ல முடிய உலக பற்றற்ற தன்மையை பத்தி சொல்லணும்னா ஒரு நூறு சம்பவங்களை சொல்லலாம் பெருமானாருடைய உலக தன்மை எப்படி இருந்துச்சு இல்லை பெருமானாருட காசு இல்லைங்க அதனால அப்படி இருந்திருப்பாங்க நீங்க நினைக்கலாம் பெருமானாருக்கு கோடி கணக்கில் சொத்து இருந்தது கோடி கணக்குல இந்த உண்மை யாரும் சொல்றதே இல்லை ஆனால் பெருமானால் அதை பயன்படுத்தலை பெருமானார் தனக்காக தன் குடும்பத்திற்காக பயன்படுத்தல அதை முழுக்க முழுக்க இந்த உண்மத்திற்காக விட்டு சென்றார்கள் அதான் எளிமை ஏழ்ம வேறு எளிமை வேறு ஏழ்மனா என்னன்னா இல்லை இருக்கிறது எளிமனா என்னன்னா என்கிட்ட எல்லாம் இருக்கும் ஆனா என்னை பகட்டாக பெருமையாக என் ஆடையிலே என் கார் மூலமாக என் செல்போன் மூலமாக நான் பகட்டாக காண்பிக்க மாட்டேன் எங்க கார் செல்போனுக்கு வைக்கிற தப்புலாம் கிடையாது எல்லாமே வச்சுக்கலாம் ஆனா எதையுமே மக்களுக்கு முன்னால பகட்டா காண்பிக்கிறது என்னை பாரு என் ட்ரெஸ் பாரு என்ன பிராண்ட் தெரியுமா எவ்வளவு காசு தெரியுமா அந்த பகட்டு இருக்க கூடாது பெருமனா செல்லலாம் சொல்லும் ஒரு நாள் வீட்டுல படுத்திருக்கிறாங்க பாயல படுத்திருக்கிறாங்க அனசரோ அறிவிக்கோடு விவாதித்தது பாயல படுத்திருக்கிறாங்க தலையில தலகானு வச்சிருக்கிறாங்க அந்த தலகாணி இப்படிப்பட்ட தலகானா தோல் பதப்படுத்தப்பட்ட தோலால் உருவாக்கப்பட்ட தலகாணி அந்த தலகானில நார் நார் மூலமாக நிரப்பப்பட்ட ஒரு தலகாணி அந்த தலஹானி வெச்சுப்படுத்த அவர்கள் உள்ளே வருகின்ற பொழுது பெருமானார் எழுந்து அமர்றாங்க கன்னி விதமா அப்ப உமரதியல்லான்னு பார்க்கிறாங்க பாயில படுத்திருந்த அந்த அச்சு முழுக்க பெருமானாருடைய முதுகில் ஒட்டி இருக்குது இதை பார்த்த உமரதியுள்ளாஹு அழுக ஆரம்பித்தார்கள் அழுத வண்ணமா சொன்னாங்க யார சூழல்லா முழு உலகத்தினுடைய தலைவர் நீங்கள் முழு உலகத்தினுடைய அரசன் நீங்கள் இரு உலகத்தினுடைய தலைவர் உங்களுக்கு இல்லாத செல்வம் இல்லை ஏதோ கைசர் கிஸ்ராவை பாருங்கள் கைசர் மன்னர் கிஸ்ராவுடைய மன்னர் எப்படிப்பட்ட சுகபோகத்தில் வாழ்கிறார்கள் நீங்க போய் போய் சாதாரண ஒரு பாயில அச்சு விழுகும்படியா படுத்திருக்கிறீங்கன்னு உமரதியான் கேட்கிறாங்க அபிசுல்லா சொன்ன மாத்திர தெரியுமா அம்மா தரலா லஹமுத் துன்யா வலனா லாஹேரா உமரை நீங்கள் புரிந்து கொள்ளவில்லையா அவர்களுக்கு சொர்க்கம் உலகம்தான் நமக்கான வாழ்வு மருமைதான் ஒரு வார்த்தையில கான்செப்ட புரிய வச்சாங்க அவர்களுக்கு சொர்க்கம் இந்த உலகம் தான் அதனால அறுபது வருஷம் வாழ்ற காலத்துல என்னவனா பண்ணிக்கலாம் வளனா அல்ல நமக்கான நோக்கம் இந்த உலகம் அல்ல இது வாழ்வதற்கான கழிப்பதற்கான சுகபோகமாக இன்பமாக எல்லா இச்சைகளையும் பூர்த்தி செய்வதற்கான இடம் அல்ல இது உருவாகுவதற்கான இடம் வளனா அல்லாகிறா எனக்கு மருமைன்னு சொன்னாங்க அப்ப பெருமானாருடைய உலகப்பட்ட தன்மை வார்த்தையில் மாத்திரம் அல்ல செயல் மூலமாக இருந்தது ஒரு சந்தர்ப்பத்தில் பெருமானார் எல்லாம் மன்னிக்கப்பட்டவர்கள் பெருமானார் ஒரு நாள் இரவு ஆஷாவதி பெருமாள் நின்று தொகுதிட்டு இருக்கிறாங்க எந்த அளவுக்கு நின்று தொழுகிறாங்க இரு பாதங்களும் வீங்கி விட்டது தவற கதமாக ரெண்டு பாதம் வீங்கி போச்சு அந்த அளவுக்கு ரெண்டு தொழுகிறாங்க தொழுகு முடிச்சோன்னு கேட்டாங்க யார் அசல் முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்டவங்க தானே அப்புறம் ஏன் இவ்வளவு சிரமம் எடுக்கிறீங்க பெருமானா சொன்ன ஒரு வார்த்தையை சொல்லி முடிக்கிறேன் பெருமானா சொன்னார்கள் அபுதன் இதான் சொன்னேன் அல்லாஹோடு இருக்கக்கூடிய நற்குணம் நபி சொன்னாங்க நான் நன்றி செலுத்தக்கூடிய கூட அடியானாக இருக்க வேண்டாமா என்னால் முடிந்த சிரமங்களை எல்லாம் பெருமானாவுக்கு முன்பாக நான் காண்பிக்க வேண்டாமா இப்படிப்பட்ட பெருமானாருடைய வாழ்க்கையை படிக்கின்றன இந்த குணங்களை நம்முடைய வாழ்வை உருவாக்கி கொள்ள வேண்டும் இந்த குணங்களை நாம் செயல்படுத்தி காட்ட வேண்டும் இந்த குணங்களோடு நாம் வாழ வேண்டும் பெருமானாருடைய உருவாக்கி கொள்ள வேண்டும் அதுதான் பெருமானாருடைய வாழ்வின் நோக்கமாக இருக்கின்றது வல்ல ரம் மனைவருக்கும் இப்படிப்பட்ட உயர்வான வாழ்வு சீபாக்கி தருவானாக வாழும் காலம் எல்லாம் பெருமானாருடைய வாழ்வை படிப்பதோடு பெருமானாரை உயிருக்கும் உயிராக நேசிப்பதோடு பெருமானாருடைய ஒவ்வொரு சொல்லையும் செயலி பின்பற்றுவதோடு அதே மூச்சு உணர்வுகளோடு மௌத்தாக கூடிய பாக்கி நசீபாக்குவானாக மரணிக்கின்ற பொழுது கிளைமாலா இலாஹ் இல்லல்லா முஹம்மது ரசூலுல்லாஹ் சொல்லி வண்ணமாக மௌத்தை நசீபாக்கி தருவானாக வாஹ்ரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்